அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய ஜும்மாவுக்கு சொல்லப்படக்கூடிய இரண்டு அதானுகள் சம்பந்தமாக பெரியதோர் சர்ச்சை இருந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு சர்ச்சைப்பட வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. ஏனென்றால் நாம் இஸ்லாத்தில ஒரு முக்கியமான அடிப்படையை தெரிந்து கொள்ள வேண்டும். இபாதத்துகளை எதை எடுத்துக்கொண்டாலும் அந்த இபாதத்துகளை நமக்கு செய்து காட்டினது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை நபி அவர்களிடமிருந்து நடைமுறைப்படுத்தினது சஹாபாக்கள். அதனால் அந்த இபாதத்துகளை நாம் நினைச்ச மாதிரியெல்லாம் அதுக்கு அர்த்தம் கொடுக்கவும் கூடாது. நபி அவர்கள் எப்படி செய்தார்களோ அதை சஹாபாக்கள் எப்படி பின்பற்றினார்களோ அதை அப்படித்தான் நாம் செய்யணும். ஜும்மாவுக்குரிய அதான் என்பது ஹத்தீப் மிம்பருக்கு ஏறினதுக்கு பின்னால சொல்லக்கூடிய அதான் தான் ஜும்மாவுக்குரிய அதான். காரணம் என்னென்றால் லுஹருடைய வக்து அப்பொழுதுதான் உண்டாகுது. அந்த வக்து உண்டாயிட்டால் அந்த நேரத்தில் சொல்லப்படக்கூடிய அந்த அதான் தான் ஜும்மாவுக்குரிய அதான். இந்த நடைமுறையைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இருக்கின்ற வரைக்கும் மதீனாவில் செயல்படுத்தினாங்க. அதுக்கு பின்னால ஹலீஃபாக்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு அவங்க ரெண்டு பேரும் அப்படித்தான் செயல்படுத்தினாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அப்படித்தான் செயல்படுத்தினாங்க. ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்துல மக்கள் அவங்களோட வியாபாரம் போன்ற அலுவல்கள் அதிகமாக அவங்க ஈடுபட தொடங்கின நேரத்தில் அவங்க ஜும்மாவுக்கு வரக்கூடிய அந்த நேரத்தில் கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படுவதை கண்டு அவங்க நினைவூட்டல் என்ற அடிப்படையில் மூன்றாவதான ஒரு அழைப்பை ஏற்படுத்தினார்கள் என்பதுதான் புகாரி ஹதீஸ் நமக்கு சொல்லுது. நினைவூட்டல் இது தொழுகைக்குரிய அதான் அல்ல, ஜும்மாவுக்குரிய அதான் அல்ல. அதாவது ஜும்மாவை நினைவூட்டுகின்ற மாதிரியான ஒரு அழைப்பு. இந்த அழைப்பு என்பது ஹதீஸ்ல வருகிறது அந்நிதாவு சாலிஸ், மூணாவது அழைப்பு என்றுதான் வருகிறது. அந்த அழைப்பு அதானுடைய வாசகங்கள் சொல்லப்பட்டதா என்பதில் கூட கருத்து முரண்பாடு இருக்குது. சரி, இருக்கட்டும், அது அதானாகவே நம்ம வைத்துக் கொள்வோம், அது கருத்து முரண்பாடை விடுவோம். வைத்து கொண்டாலும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அந்த அழைப்பை எங்கு ஏற்படுத்தினார்கள்? ஜௌரா என்று சொல்லக்கூடிய நகரத்தில். அந்த நகரத்தில் தான் அந்த ஏற்பாடு செஞ்சாங்க, மஸ்ஜிது நபவியிலே அல்ல. மஸ்ஜிது நபவியை விட்டும் தூரமாக இருக்கக்கூடிய ஒரு நகரம் இருக்கிறதே, அந்த நகரத்துல தான் அதை ஏற்பாடு செஞ்சாங்க. அந்த நகரத்தில் அந்த ஏற்பாட்டை முற்கூட்டியே, அதாவது மக்கள் வீடுகளுக்கு போய் குளித்து கொண்டு பள்ளிவாசலுக்கு ஜும்மாவுக்கு வரக்கூடிய அளவுக்கு நேரம் வைத்து முற்கூட்டியே அந்த அழைப்பை அவங்க ஏற்பாடு செஞ்சாங்க. அந்த ஏற்பாட்டின்படி தான் அவங்க, காரணம் அவங்க ஹலீஃபா, ஒரு ஆட்சி தலைவர், ஆட்சி தலைவர் என்ற வகையில அவங்க மக்களை வந்து ஜும்மாவுக்கு தயார்படுத்துவதற்காக செய்த ஒரு பணிதான் அது. அப்படி செய்து அதன் மூலமாக ஜும்மாவுக்கு வந்தாங்க. எனவே அந்த அழைப்பை வந்து இந்த பிற்காலத்துல இன்றைக்கு எப்படி வச்சு கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னா, பள்ளிவாசல்லையே தொழுகையுடைய நேரம் வந்த உடனே, லுஹருடைய நேரம் வந்த உடனே ஒரு அதான் சொல்லுகிறார்கள். அந்த அதான் முடிந்து ஒரு 5 நிமிடம் 10 நிமிடத்துக்கு இடையில அந்த ஹத்தீப் மிம்பருக்கு ஏறுறார், திருப்பி இன்னொரு அதான் சொல்லுகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு எந்த நோக்கத்துக்கு அந்த அதானை ஏற்படுத்தினார்களோ அந்த நோக்கம் இங்கு நிறைவேறவில்லையே. உஸ்மான் ரலியல்லாஹு ஏற்படுத்தின நோக்கம் மக்களை ஜும்மாவுக்கு தயார்படுத்துவதற்காக முற்கூட்டியே சொன்னதுதான் அந்த அதான். அப்ப இங்க பள்ளிவாசல்ல வந்து அதான சொல்லிட்டு அதுக்கு பின்னால மக்கள் அந்த இடத்துல இந்த அதுக்கு அடுத்ததாக ஹத்தீப் வந்து மிம்பருக்கு ஏறுறார். மிம்பருக்கு ஏறினத்தோடைய அதுக்கு பின்னால இன்னும் ஒரு அதான் சொல்லப்படுகிறது. அப்ப இந்த நடைமுறை வந்து உஸ்மான் ரலியல்லாஹு ஏற்படுத்தின நடைமுறைக்கே இது மாத்தமே. அவர்கள் இப்படி ஏற்படுத்தவில்லை. அவங்க மஸ்ஜிதுல இரண்டு தான் சொல்லவில்லை. உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்துல மஸ்ஜிதுல வந்து முதலாவது மூன்றாவது ஒரு அதானை, மூன்றாவது ஒரு அழைப்பை மஸ்ஜிதில் ஏற்படுத்தவில்லை. அது தெளிவாக விளங்கிக் கொள்ள வேணும். மஸ்ஜிதில் ஏற்படுத்தல. அது எங்க செஞ்சாங்க? ஜவுரா. ஜவுரான்ற என்னது? நகரம், டவுன், மக்கள் தொழில் செய்யக்கூடிய இடம். அந்த இடத்துல தான் ஏற்பாடு செஞ்சாங்க. அப்ப அதை அப்படியே பின்பற்றுவதா இருந்தா இன்றைக்கு இன்னும் ஒரு அதான் மூன்றாவது ஒரு அழைப்பை ஏற்படுத்தணும் என்று யாரெல்லாம் விரும்புறாங்கோ அவங்க என்ன செய்யணும்? இலங்கையை பொறுத்தவரையில புத்தளம் என்று எடுத்துக்கொண்டா புத்தளத்துல டவுன் எங்க இருக்குதோ அந்த டவுன்ல சொல்லப்படணும். கொழும்பு எடுத்துக்கொண்டா அது மாதிரி மருதான டவுன்ல சொல்லப்படணும். அது மாதிரி மாளிகாவத்தை டவுன்ல சொல்லப்படணும். இப்படி அந்த நகரம் இருக்கிறதே அது மாதிரி புறக்கோட்டை டவுன்ல சொல்லப்படணும். உஸ்மான் ரலியல்லாஹு செய்து அதே மாதிரி செய்வதா இருந்தா அப்படித்தான் சொல்லணும், அப்படித்தான் செய்யணும். ஆனா உஸ்மான் ரலியல்லாஹு மஸ்ஜிதுன் நபவியில அப்படி செயற்படுத்தினார்களா? இல்ல. அதை யாரும் நீங்களுமே ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க, நீங்க யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. மஸ்ஜிது நபவியில் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மூன்றாவதான ஒரு அழைப்பை ஏற்படுத்தினார்கள் என்ற செய்தியை இந்த உலகத்துல யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனா இன்றைக்கு என்ன நடக்குது? மஸ்ஜிது நபவியிலேயும் கூட அவங்க இந்த அதான் சொல்லப்படுகிறது.
காபத்துல்லாவிலேயும் கூட சொல்லப்படுகிறது. ஆனா இது காபத்துல்லாவில் சொல்லப்பட்டதற்காக, மஸ்ஜித் நபவியில் சொல்லப்பட்டதற்காக இது அங்கீகரிக்கப்படக்கூடியது என்று யாரும் சொல்ல முடியாது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எந்த நோக்கத்துக்காக ஏற்படுத்தினார்களோ அந்த நோக்கம் இதை கொண்டு நிறைவேறவில்லை என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த அந்த நடைமுறை, அதற்கு பின்னால அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்திலிருந்த அந்த நடைமுறை, இந்த நடைமுறையை நாம பின்பற்றினா மறுபடி நமக்கு எதிராக எப்படி விமர்சனம் செய்ய முடியும்? நம்ம யாரை பின்பற்றுறோம்? நாம வந்து உஸ்மான் ரலியல்லாஹு நிராகரிக்கலையே. உஸ்மான் ரலியல்லாஹு ஏற்றுக்கொள்ளணுமா? நீ வந்து மஸ்ஜிதில் தான் சொல்லாதே, நம்ம அதுதான் சொல்றோம். உஸ்மான் ரலியல்லாஹு செய்த அந்த நடைமுறை செய்யணுமா? மஸ்ஜிதில் அதான் செய்யாதே, நகரத்துல செய், டவுன்ல செய். அதைத்தான் நம்ம எதிர்பார்க்க கேட்கிறோம். முன்னிடத்துல நீ உஸ்மான் ரலியல்லாஹு ஏற்படுத்தினார்கள் என்று சொல்லி போட்டு நீ எப்படி இந்த பள்ளிவாசல் அதான் சொல்லலாம்? அது செய்ய முடியாது. ஆகவே மார்க்கத்தை விளங்குற அடிப்படையில விளங்க வேண்டும். சமுதாயத்தில் ஒரு நடைமுறை, ஒரு பிழையான நடைமுறை இருக்கின்றது என்பதற்காக அதை நியாயப்படுத்தி யாரும் பேசவும் கூடாது, எழுதவும் கூடாது. இதுல கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தீன்ல நாம நினைச்ச மாதிரி எல்லாம் அதுல அடந்துடக்கூடாது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயத்தை விளங்குங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த மிம்பருக்கு ஏறினதுக்கு பின்னால பிலால் ரலியல்லாஹு அதான் சொன்னாங்க. அப்படி அதான் சொன்னதனால அங்க ஜும்மாவுக்கு முன்னால சுன்னத் ஒன்று தொழப்படலை. அப்படி ஒரு நடைமுறை இல்லை. அதாவது லுஹருக்கு முன்னால சுன்னத்துண்டு, ஆனா ஜும்மாவுக்கு முன்னால சுன்னத்து இல்லை. ஜும்மாவுக்கு முன்னால் ஏன் சுன்னத்து இல்லை? நபி அவர்கள் மிம்பருக்கு ஏறினதுக்கு பின்னாலதான் அதான் சொல்லப்படுகிறது. சஹாபாக்கள் எழும்பி சுன்னத்து தொழவும் இல்லை, அல்லது நபி அவர்கள் மிம்பரை விட்டு கீழே வந்து சுன்னத்து தொழுது விட்டு மறுபடி மீண்டும் மிம்பருக்கு ஏறவும் இல்லை. அப்ப அதே நடைமுறை அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்திலும் இருந்தது, உமர் ரலியல்லாஹு காலத்திலும் இருந்தது, உஸ்மான் ரலியல்லாஹு காலத்திலும் அப்படித்தான். ஏன் உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல மூணாவது அழைப்பு ஏற்படுத்தினீங்க மஸ்ஜிதிலே அல்லையே, ஜௌரா என்ற நகரத்துல தானே, அங்கதானே ஏற்படுத்தினாங்க. அப்படி ஏற்படுத்தினால ஜும்மாவுக்கு முன்னால் ஒரு அதான் சுன்னத்துண்டு ஒன்று இருக்கவில்லை. ஆனா பிற்காலத்துல அந்த நகரத்துல சொல்லப்பட்ட அதான பள்ளிவாசலுக்கு கொண்டு வந்து சேர்த்தின காரணத்தினாலதான் முதலாவது அந்த அதான சொல்லிவிட்டு ஜும்மாவுடைய முந்தின இரண்டு ரக்காத் சுன்னத்து தொழுகின்ற நடைமுறையை, ஒரு புதிய நடைமுறையை, நபி அவர்களுடைய காலத்தில் இல்லாத ஒரு புதிய நடைமுறையை ஏற்படுத்தி விட்டார்கள். இந்த நடைமுறை ஏற்படுவதற்கு காரணம் இந்த பிழைதான். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு செய்த அந்த நடைமுறையை மாற்றி இவர்கள் மேற்கொண்ட நடைமுறையால தான் ஒரு ரெண்டு ரக்காத் சுன்னத்து மங்கு வந்து விட்டது. வெள்ளிக்கிழமை நாளையில் ஜும்மாவுக்கு வருகின்றவர் தஹியத்துல் மஸ்ஜித் பள்ளி காணிக்கை தொழுகை தொழ வேண்டும் என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறை.
அந்த வழிமுறையைத்தான் நாம செய்ய வேண்டும். எதுவரைக்கும் என்றா, உட்கார போன ஒரு சஹாபிய நபி அவர்கள் உட்கார விடாம 2 ரக்கா தொழுதாயா, நீ உட்காருவதற்கு முன்னால் 2 ரக்கா தொழுதாயா கேட்கிறாங்க. இல்ல தொழவில்லை, தொழுதுட்டு உட்காரு. அப்போ எப்போதும் பள்ளிவாசல் காணிக்கை தொழுவது நமக்கு ஒரு சுன்னா. ஆனா வெள்ளிக்கிழமை நாளையில் தொழுவது வலியுறுத்தப்பட்ட சுன்னா. இன்னைக்கு நான் பார்க்கிறோம், நிறைய மக்கள் வர்றாங்க. இந்த விளக்கம் தெரியாததின் காரணமாக பெரும்பான்மையானவர்கள் ஹத்தீப் ஹுத்பாவை தொடங்கினதுக்கு பின்னால வருகின்ற பெரும்பான்மையானவர்கள் அப்படியே உட்கார்ந்துடுறாங்க, தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழ மாட்டாங்க. ஹத்தீப் ஹுத்பாவை தொடங்குவதற்கு முன்னால வந்தாலும் கூட தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழ மாட்டாங்க, வந்து அப்படியே உட்கார்ந்துடுறாங்க. அந்த காட்சியை நாம பார்க்கிறோம். ஏன் இதை வலியுறுத்தாமல் இருக்கின்றீர்கள்? நீங்கள் இந்த மூன்றாவது அழைப்புக்காக இந்த அளவுக்கு நீங்கள் வலிந்து வரிந்து கட்டி கொண்டு பேசுகின்றீர்களே, அப்படியான நீங்கள் தஹியத்துல் மஸ்ஜிதை கட்டாயப்படுத்தி எப்போதாவது நீங்கள் எழுதியிருக்கின்றீர்களா, பேசியிருக்கின்றீர்களா? அதை பேச மாட்டீர்கள். நபி அவர்களால் வலியுறுத்தப்பட்ட தஹியத்துல் மஸ்ஜிதை நீங்க வலியுறுத்த மாட்டீர்கள். அதை வலியுறுத்துங்கள். அது கண்டிப்பாக நபி அவர்கள் வெள்ளிக்கிழமை நாளையில் தஹியத்துல் மஸ்ஜிதை வலியுறுத்தினார்கள் என்பதை நாம இங்க பார்க்கிறோம். ஆகவே சகோதரர்களே, இபாதத்துல நாம அடந்திரக்கூடாது, எல்லை மீறக்கூடாது. இபாதத்திலே நபி அவர்கள் நமக்கு வழிகாட்டி. அல்லாஹு தஆலா என்ன சொல்றான்? லகது கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிரி, அதாவது வல் யௌமல் ஆஹிர, அதாவது அல்லாஹ் எவர்களெல்லாம் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூலில் அழகிய முன்மாதிரி உண்டு என்று அல்லாஹ் குர்ஆன்ல 33ஆம் அத்தியாயம் 21ஆம் வசனத்துல சொல்றான். அப்போ அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு காட்டி தந்த அந்த வழிமுறையைத்தான் நாம பின்பற்றணும். நாம அதை விட்டுட்டு பிற்காலத்துல வந்த வழிமுறைகளை நாம தேடக்கூட. அடுத்தது சஹாபாக்கள் செய்த ஒரு சில நடைமுறையை நாம நமக்கேற்ற மாதிரியாக அதை நாம திசை திருப்பி நாம அதை பின்பற்றவும் கூடாது. உஸ்மான் ரலியல்லாஹு எந்த நோக்கத்தோடு செய்தார்களோ அந்த நோக்கத்தை இன்றும் செய்யுங்கள். நாம வேண்டாம் என்று சொல்லவில்லை, அதை இன்றும் செய்யலாம். ஆனால் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியிலே மூணாவது ஒரு அழைப்பை ஏற்படுத்தவில்லை, அது நகரத்தில் தான் அதை ஏற்படுத்தினார்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு நான் வலியுறுத்தி கூறி வைக்க விரும்புகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.